பாக்கியா செல்வி ரெண்டு பேரும் கடையில் இருக்காங்க. ரெண்டே ரெண்டு கஸ்டமர் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்ல வேளை ஒரு ஈடு இட்லியோடு நிப்பாட்டிக்கிட்டேன், நிறைய ஊற்றிருந்தாக்கா நிறைய வீணாக போயிருக்கோம் அப்படின்ட்டு செல்வி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் கவலைப்படாத செல்வி, இன்றைக்கி தானே கடையை திறந்துருக்கோம், 3 நாளைக்கு லீவ் விட்டுட்டோம் இல்லையா, வந்து பார்த்துருப்பாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே இப்போ வேறு கடைக்கு போயிருப்பாங்க, இன்றைக்கி திறந்தாச்சு இல்லையா, நாளையிலேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கடை வாசலில் கோபி வந்து இறங்குறாரு. கோபி காரை விட்டு இறங்கி கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருக்காரு. என்ன இவர் இந்த நேரத்தில் இங்கே வராரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா யோசிச்சுட்ருக்காங்க. கோபி உள்ளே போயிட்டு ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு பாக்கியாவை அப்படியே ரொமான்டிக்காக லுக்கு விட்டுட்ருக்காரு. இதை பார்த்துட்டு செல்வி பாக்கியா கிட்ட, என்னக்கா இது, கோபி சார் இந்த நேரத்துக்கு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு உன்னையே வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்காரு, இது என்ன புதுவித காதலாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பாட்டுக்கு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கோபிக்கிட்ட போயிட்டு, என்ன உங்களுக்கு வேணும், இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இப்படி கேட்குற, உன் கடைக்கு எதுக்கு வருவாங்க, சாப்பிட தானே வருவாங்க, எனக்கு ஒரு கப்பில் காஃபி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. உங்களை பார்த்தா பசிக்காக சாப்பிட வந்த ஒரு மாதிரி எனக்கு தெரியல, வேறு எதுக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாரு பாக்கியா, நீ யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாத, உனக்கு எந்த பிரச்சனை அப்படின்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதுவும் எனக்கு இன்னொரு பிரச்சனை ஆகி போயிடும், நீங்கள் தயவு செய்து இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்ட்டு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை இல்லை பாக்கியா, நான் பாட்டுக்கு இங்கே ஓரமாக உட்காந்துருக்க போகிறேன், இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்க வேண்டியது என்னோடய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கோபி சொல்கிறாரு. ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு கலாட்டை பண்ணக்கூடிய கவுன்சிலர் தன்னுடைய ஆட்களை கூட்டிக்கிட்டு அங்கே வர்றாரு. பாக்கியாவை பார்த்து வணக்கம் மேடம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளே வராரு. கோபி அதிர்ச்சியோட பார்த்துட்ருக்காரு. நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்கெலாம் வரலம்மா, நான் சாப்பிட தான் வந்திருக்கேன். நாங்கள் கேட்குற சாப்பாடை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டே இருப்போம். உங்ககிட்ட முட்டை ஆம்லேட்லாம் கேட்க மாட்டோம். அங்கே 3 பேர்த்துக்கும் ஆளுக்கு 5 5 பூரி மட்டும் எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இன்றைக்கி பூரிலாம் போடவே இல்லை, இட்லி தோசை மட்டும்தான் இருக்குது அப்படின்ட்டு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன மேடம், இதுதான் உங்கள்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம், எப்போ கேட்டாலும் எதுவும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி கடை ஓடும்? சரி நான் இப்போ போகிறேன், திரும்பி கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் தன்னுடைய ஆட்களை கூட்டிக்கிட்டு வெளியே போகிறாரு. கோபி பாக்கியா கிட்ட, இந்த ஆளை பற்றிலாம் நீ கவலைப்படாத, இவனை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காரு. கடையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு பாக்கியாவும் செல்வியும் கிளம்புறாங்க. கோபி ஒரு சேரில் உட்காந்துருக்காரு. கோபிக்கிட்ட வந்து பாக்கியா, கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு போகலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. உங்களை உள்ளே வச்சு பூட்டிட்டு போக முடியாது இல்லையா, அதுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ஓ சாரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே போனேன் அவ்வளோதானே அப்படின்ட்டு கோபி வெளியில் போகிறாரு. பாக்கியாவும் வெளியில் வராங்க. கடையை மூடிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பாக்கியா பைக்கில் முன்னாடி போகிறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு கோபி போயிட்டுருக்காரு.
பாதியில் நிப்பாட்டி எதுக்காக என்னை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்ட்டு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை பாக்கியா, நீ பாட்டுக்கு போ, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் பொதுவான ரோடு இது, உனக்கு பாதுகாப்பாக பின்னாடி வந்துட்டு இருக்கிறேன், அவ்வளோதான். நீ வீடு போய் சேர்ற வரைக்கும் நான் உன் கூட வந்துட்டு அப்புறம் என்னுடைய பாதைக்கு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு. பாக்கியா எதுவும் பேசாமல் டக்குன்னு பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. வீடு வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு கோபி அங்கேருந்து கிளம்புறாரு. வீட்டுக்கு போன பாக்கியா ஈஸ்வரியோட ரூமில் போயிட்டு படுக்கிறாங்க. ஈஸ்வரி கட்டில் படுத்திருக்காங்க. கீழே பாய் விரித்து பாக்கியா படுக்கிறாங்க. ஏன் பாக்கியா ஒரு ரூமில் படுக்கலையா அப்படின்ட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. இல்லத்த, இங்கே படுக்கணும் போல் இருந்துச்சு, அதான் இங்கே வந்துட்டேன் அப்படின்ட்டு பாக்கியா சொல்கிறாங்க. மேலே வந்து கட்டில் படு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லத்த, உடம்பு வலிக்கு தரையில் படுத்தா தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. காலையிலேருந்து மாடாக உழைச்சிட்டு சாயங்காலத்தில் இப்படி வந்து புலம்புனா என்ன பண்ணுறது? உன்னை யார் வேலைக்கு போக சொன்னா? நீ கண்டிப்பாக அந்த ஹோட்டலை போய் நடத்தி தான் ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. அந்த ஹோட்டலை ஆரம்பித்ததுனால செழியனுக்கு பிரச்சனை வந்துச்சு. அது வந்திருக்கக்கூடாது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காது. என்னுடைய ஹோட்டல்னால் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, அதை நான் பார்த்துக்கிறேன் அத்தை. இந்த பேச்சை இதோடு விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சுதாகருடைய வீட்டை காட்டுறாங்க. சுதாகர் எங்கே வெளியே போகிறதுக்கு கிளம்பிட்டுருக்காரு. அங்கே இனியா வந்து, அங்கிள் ஒரு நிமிஷம், நேற்றுக்கு உங்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும். நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன் உங்கள்கிட்ட, என்னுடைய பேரில் உள்ள அந்த ஹோட்டலை நான் மேனேஜ்மெண்ட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேனம்மா, நீ அதுக்கு போக வேண்டாம், நீ வீட்டில் இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப எதுக்கு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கேட்குறாரு. இல்லை அங்கிள், எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்குது அப்படின்ட்டு இனியா சொல்கிறாங்க. போர் அடிக்குதுன்னா ஷாப்பிங் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருடைய ஒய்ஃப் சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா டிவி பாரு, அதை விட்டுட்டு எதுக்கு நீ இந்த மேனேஜ்மெண்ட் பண்ணுறதெல்லாம், இந்த வேலையெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருடைய ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. சுதாகர் இனியாவை பார்த்து, நீ உங்கள் வீட்டில் இருந்தபோது உன்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அங்கிள் அப்படின்ட்டு இனியா சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இங்கே வந்து செய்யணும் அப்படின்ட்டு ஒத்த காலில் நிற்கிறேன்? இங்கே பாரு இனியா, உனக்கு செலவுக்கு பணம் வேணும் அப்படின்னாக்கா என்கிட்ட தாராளமாக கேட்கலாம், எவ்வளோ வேணாலும் பணம் நான் தரேன். அதை விட்டுட்டு இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் அப்படின்ட்டு தேவையில்லாத பேச்சு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இனியா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இதோட எந்த பிரம முடியுது.